வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொறுப்பை முறையாக நிறைவேற்றும் அரசு சேவையே நாட்டிற்கு தேவை. செவ்வந்தியின் நெருங்கிய உறவால் செய்யப்பட்ட சூழ்ச்சி, புலனாய்வாளர்களிடம் சிக்கிய ரகசியங்கள். வங்காள விரிகுடாவில் உருவாகவுள்ள தாழமுகம். புலமை பரீட்சையில் பரீட்சையின் மறுபரிசீலனை முடிவுகள் வெளியாகின. மாகாண சபை தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தனித்தும் கூட்டு சேர்ந்தும் போட்டி. வேக கட்டுப்பாட்டை இழந்த கார், மயிரிழையில் உயிர் தப்பிய கணவன் மனைவி, அதிகாலையில் துயரம். பலத்த காற்றினால் குருநாகலில் நூறு வீடுகளுக்கு சேதம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடையில் போர் நிறுத்தம் அமுல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பொறுப்பை முறையாக நிறைவேற்றும் ஒரு அரசு சேவை நாட்டுக்கு தேவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படைக்கு ஜனாதிபதி வர்ண விருது வழங்கல் மற்றும் கெடட் அதிகாரிகளை விமானப்படை அதிகாரிகளாக நியமிப்பது தொடர்பில் நேற்று சீனகுடா விமானப்படை கல்வி பீடத்துக்கு நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு தொழிலுடனும் தொழில்முறை பண்பு, திறன் மற்றும் அதனுடன் தொடர்புள்ள ஒழுக்காற்று மற்றும் பொறுப்பை முறையாக நிறைவேற்றுவது மிகவும் அவசியமாகும். போதைப்பொருள் மற்றும் குற்றங்களுடன் அரசியல் மட்டுமல்ல, அரசின் உள்ள ஒரு குழுவும் தொடர்பு பட்டுள்ளது என்று ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். புதிதாக இணைந்துள்ளவர்கள் மிகவும் மதிப்புமிக்க, மரியாதைக்குரிய மற்றும் மிகவும் தொழில்முறையுடன் மற்றும் திறமையான படையில் இணைந்திருக்கின்றார்கள் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த நற்பெயரையும் கௌரவத்தையும் தொடர்ந்து பாதுகாப்பதற்கும் தாய்நாட்டினது மக்களினது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அவர்களுக்கு உயர்ந்த பொறுப்பு உள்ளது. நமது தாய்நாட்டின் வான்வெளியினது பாதுகாப்பு உங்களைச் சேர்ந்தது. மேலும் நமது கடற்படையின் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளும் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்போது நமது கடற்படையை கண்காணிப்பது மற்றும் அதன் பாதுகாப்பை உறுதி செய்வது மிகவும் முக்கியம் என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் சட்டவிரோத குடியேற்றங்கள், சட்டவிரோத பொருட்கள், போதைப் பொருட்கள் மற்றும் சமீபத்தில் சில ஆயுதங்கள் கூட இந்த கடற்கரையிலிருந்து நமது நாட்டிற்குள் கடத்தப்படும் நிகழ்வுகளை நாம் கண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்று இந்த போதைப்பொருள் மற்றும் தொடர்புடைய குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் அரசுடனும் தொடர்புபட்டு இருப்பதை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். அதன் ஆழத்தையும் அதன் அளவையும் நாம் அளவிட முடியும். இந்த பேரழிவு நமது கிராமங்களுக்கு பரவி வருகின்றது. எனவே இந்த பேரழிவை தடுப்பதில் நமது கடல்சார் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கின்றேன். அந்த கண்காணிப்பு நடவடிக்கைகளை மிக துல்லியமாக மேற்கொள்வது, தாயகம் மற்றும் தாயகத்தில் வாழும் மக்களின் பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக உழைப்பது உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றப்பிரிவின் விசாரணையின் போது குற்றத்தின் பிறகு தனது நடவடிக்கைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி கடந்த பதிமூன்றாம் தேதி, அதாவது சிங்கள புத்தாண்டில் பாதுகாப்பு கண்காணிப்பிலிருந்து தப்பிக்க தொடங்கொடாவிலிருந்து மித்தேனியா பகுதிக்கு அவர் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தற்போது சிஐடியில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் செவ்வந்தி சஞ்சீவ படுகொலை நடந்த சில மாதங்களில் தான் மறைந்திருந்த இடங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடம் தகவல் வழங்கியுள்ளார். சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டதாகவும் புத்தாண்டை கொண்டாட மித்தேனியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் கழித்ததாகவும் செவ்வந்தி ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த விசாரணையில் செவ்வந்தி பயன்படுத்திய வாடகைக்கு எடுக்கப்பட்ட கார் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த நபரான மதுகம ஷான் என்பவர் தொடர்பிலும் இசாரா தகவல் வழங்கியுள்ளார். ஒரு மறைவிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல பயன்படுத்தப்பட்ட இந்த வாடகை வாகனங்கள் குறித்து போலீசார் தற்பொழுது விசாரணையை தொடங்கியுள்ளனர். செவ்வந்தி தலைமறைவான காலகட்டத்தில் செவ்வந்தி வெளிநாடு தப்பி சென்றதாக கூறப்படும் பல்வேறு கதைகள் நாட்டில் பரவின. இந்த நிலையில் கைது செய்யப்படுவதை தவிர்க்க இதுபோன்ற செய்திகளை உருவாக்கி அவற்றை பரப்புவதில் செவ்வந்திக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்களை புலனாய்வாளர்கள் தற்பொழுது விசாரித்து வருகின்றார்கள். மேலும் சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு தான் வெளிப்பன்ன பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்ததாக செவ்வந்தி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். மே மாதம் மாகாண சபை தேர்தல் நாளில் ஜே கே பாயின் வழிகாட்டுதலின் கீழ் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்து அங்கே இருந்து இந்தியாவுக்கு தப்பி சென்றுள்ளார். முன்னாள் காதலன் ஒருவரால் கெகல் பத்ர பத்மேவுக்கு தன்னை அறிமுகப்படுத்தியதாகவும் பத்மேவின் அறிமுகத்தை தொடர்ந்து சமிந்த தில்ஷான் தனக்கு ஆழமான உறவு இருந்ததாகவும் அந்த நெருங்கிய உறவு அவரை படுகொலைக்கு உதவ சூழ்ச்சியாக பயன்படுத்தியதாகவும் செவ்வந்தி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை காரணமாக சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் உள்ளன. தற்போது குமரி கடலுக்கு அண்மித்ததாக நிலவுகின்ற காற்று சுழற்சியின் விளைவாக நாட்டின் பல பகுதிகளுக்கு தொடர்ச்சியான மழை கிடைத்து வருகின்றது. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுகம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளது. தற்போதைய மாதிரி கணிப்புகளின் அடிப்படையில் இந்த தாளமுகமானது ஒரு புயலாக வலுப்பெற்ற அல்லது ஒரு வலு குறைந்த புயலாக மாற்றம் பெற்று இந்தியாவில் ஆந்திராவில் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுகத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடியாக பாதிப்புகள் எவையும் இல்லை. ஆனால் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன. தாளமுகம் காரணமாக எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை முதல் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை வடக்கு கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். அதனால் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அத்துடன் நவம்பர் மாதத்தின் முதலாவது வாரத்தில் தாளமுகம் ஏற்படுவதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடத்தப்பட்ட தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மறுதேர்தல் முடிவுகள் வெளியாக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ வலைதளங்களில் குறித்த பெறுபேறுகள் காண முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. W W W dot results dot exams dot gov dot L K என்ற இணைய முகவரிக்கு சென்று பரீட்சை எண்ணை உள்ளிடுவதன் மூலம் முடிவுகளை பெறலாம். பெறுபேறுகள் தொடர்பாக ஏதேனும் சிக்கல் இருந்தால் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் பாடசாலை பரீட்சைகள் அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளையை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஆகிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் மாகாண சபை தேர்தலில் தனித்தும் கூட்டணியாகவும் களம் இறங்குவது தொடர்பில் மலையகத்துக்கு பிரதான கட்சி பரிசீலித்து வருகின்றது என்று தெரிய வருகின்றது. இதற்கமைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா, கேண்டி, ரத்தினபுரி, பதுளை உள்ளிட்ட மாகாணங்களில் தனித்து சேவல் சின்னத்திலும் ஏனைய சில மாகாணங்களில் கூட்டு சேர்ந்து போட்டியிடுவதற்குரிய சாத்தியம் பற்றி ஆராய்ந்து வருகின்றது. தேர்தல் அறிவிப்பு வெளியான பின்னர் கட்சியின் தேசிய சபை கூட்டத்திலேயே இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்தே களமிறங்கக்கூடும். சில மாவட்டங்களில் தனித்து போட்டியிடுவது பற்றி பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஆசாத் நகர் பகுதியில் கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது காரில் பயணித்த கணவன் மனைவி ஆகியோர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். இச்சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மின்சார சபையின் மின்கம்பம், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பெயர் பலகை என்பவற்றுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அக்கரைப்பற்றிலிருந்து திருகோணமலைக்கு திருமண வீடொன்றுக்கு பயணித்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் தூக்க கலக்கமே விபத்துக்கு காரணம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக குருநாகல் மாவட்டத்தில் வாரியபுல மற்றும் நிகரவெட்டிய பகுதிகளில் பலத்த காற்று வீசியதில் சுமார் நூறு வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அவுலேகம, தமிழ் வெல்லம, ஏதம, கரந்தவெட்டிய பகுதிகள் இந்த நிலைமைக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பொதுமக்கள் தொடர்ந்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உடன் அமுலாகும் வகையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேகாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் குறித்த இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இரு அண்டை நாடுகளுக்கும் இடையேயான மோதல் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வாரத்தில் அது மேலும் மோசமடைந்துள்ளது. இந்த புதிய மோதலில் பல உயிரிழந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் கட்டார் மற்றும் துருக்கியில் மத்தியஸ்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஒரு சுற்று பேச்சுவார்த்தைகளின் போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் நிலைமைத்தன்மை உறுதி செய்வதற்கு அதன் செயல்படுத்தலை நம்பகமாக மற்றும் நிலையான முறையில் சரிபார்க்கவும் இரு தரப்பினரும் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்த உறுதி பூண்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.